பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் பிரமிட் ஆன்மீக மன்றம் இயக்கம் சார்பாகவும் Global Buddha School of Meditation சார்பாகவும் உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். வணக்கம். இன்னைக்கு பத்ரிஜியின் ஐந்து விரல் கருத்துக்கள்ல எட்டாவது கருத்து தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதுல சுண்டு விரல் வந்து எதை குறிக்குது அப்படின்னா உணவை குறிக்குது. மோதிர விரல் வந்து எண்ணங்களை குறிக்குது. நடுவிரல் வந்து தகவல்கள் குறிக்குது. ஆள்காட்டி விரல் வந்து வார்த்தைகளை குறிக்குது. கட்டை விரல் வந்து வாழ்க்கை வந்து குறிக்குது. ஃபர்ஸ்ட் வந்து சுண்டு விரல், அதாவது உணவு. உணவு வந்து நம்ம சமைக்கும் போது எப்பயுமே வந்து நம்ம ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தோடையும் மைண்ட்ஃபுல்லோடையும் அந்த கவனம் ஃபுல்லா அந்த சமைக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த உணவு ரொம்பவும் ருசியாவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம குடும்பத்துல சாப்பிடுற எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ஊட்டச்சத்தும் அது நல்லாவே வந்து இறங்கும் அப்படிங்கிறத நம்மளால வந்து உணர முடியும். அதே மாதிரி உணவை வந்து நேர்மறை உணவு, எதிர்மறை உணவுன்னு அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். நேர்மறை உணவுனா என்ன அப்படின்னா புதுசா ஃப்ரெஷ்ஷா அந்த சூடா சமைக்கிற அப்பயே சாப்பிடுற உணவை வந்து நேர்மறை உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்மறை உணவு அப்படின்னா என்னன்னா ரொம்ப நேரமா அந்த உணவை சமைச்சு வச்சு ரொம்ப நேரம் ஆகி அப்புறம் ஃப்ரிட்ஜ்ல வச்ச சாப்பாடு அந்த மாதிரி உணவு எல்லாமே எதிர்மறை உணவுகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி உணவுன்னு வரும்போது நம்ம எப்பயுமே பசி எடுத்தால் மட்டுமே தான் நம்ம உணவு வந்து உணவை சாப்பிடணும். அதே மாதிரி ஆஹ் பசி எடுக்கும் போது அந்த அளவான சாப்பிடக்கூடிய உணவை வந்து நேர்மை நேர்மறை உணவு அப்படின்னும், தேவைக்கு அதிகமா ஆசைப்படுற நேரத்தெல்லாம் சாப்பிடுறது எல்லாமே வந்து எதிர்மறை உணவு அப்படின்னு வந்து சொல்றாங்க. பொதுவாவே நம்ம சமைச்ச உணவு வந்து கண்டிப்பா ஒரு மூணுல இருந்து அஞ்சு மணி நேரத்துக்குள்ள சாப்பிடணும். அதுக்கு மேல அந்த உணவை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அதுல உள்ள ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்ம உடம்புல வந்து சேராது அப்படிங்கிறத வந்து ஒரு பயாலஜிக்கலான ஒரு உண்மை. நம்ம அப்படிதான் எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷா ப்ரிப்பேர் பண்ண உணவை தான் வந்து சாப்பிடணும். இப்ப குழந்தைகள் சரி, நம்ம விருந்தினர்களும் சரி, அவங்களோட விருப்பத்துக்கு ஏத்தவாறு நம்ம வந்து மதிப்பு கொடுக்கணும். எல்லாருக்குமே வந்து எவ்வளவு உணவு சாப்பிடணும் அப்படிங்கிற ஞானம் வந்து பேசிக்கா எல்லாருக்குமே வந்து இருக்கும். அதுக்கு அதிகமா நம்ம வந்து சாப்பிட சொல்லி வற்புறுத்த கூடாது இன்னொருத்தங்களை வந்து. இப்ப குழந்தைங்க வரும்போது ஒரு யூனிவர்சல் கோடு மாதிரி என்ன ஆகுதுன்னா, எல்லா அம்மாக்களும் என் குழந்தைங்க சாப்பிடவே மாட்டேங்குது அப்படின்னா முக்காவாசி அம்மாக்கள் வந்து நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த குழந்தைகளுக்கு அந்த அவங்களுக்கு எவ்வளவு அளவு சாப்பிடணும், என்ன சாப்பிடணும் அப்படிங்கிற தேவைகள் வந்து அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஞானம் வந்து இருக்குது. அந்த உணவு பழக்க முறை அப்படிங்கிற திறமையும் அந்த குழந்தைங்களுக்கு வந்து இருக்குது. ஆனா அதை வந்து நம்ம மதிப்பு கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் அதை அளவும் பண்ணணும், அவங்க எவ்வளவு சாப்பிடணும், அவங்க என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறது. நம்மளோட கடமை என்னன்னா நம்மளோட ஆரோக்கியமான உணவை சமைக்கிறது, அந்த ஆரோக்கியமான உணவை பத்தி சொல்றதுதான் நம்மளோட கடமையை தவிர அந்த சாப்பாடோட அளவுல வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ண பண்ணவே கூடாது. அங்க வந்து நம்ம நான் இன்டர்ஃபியரன்ஸ் கண்டிப்பா வந்து நம்ம கொண்டு வரணும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்து விருந்தினர்கள் வருவாங்க.
அப்போ வந்து நான் ரொம்ப நல்லா வந்து உபசரிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல வந்து நம்ம தேவைக்கு அதிகமா சாப்பாடை வந்து நம்ம வந்து பரிமாறுவோம். அந்த மாதிரியும் நம்ம வந்து பண்ணவே கூடாது. அந்த விருந்தினர்களுக்கு அவங்க எவ்வளவு தேவை அப்படிங்கிறது அவங்களே தான் வந்து டிசைட் பண்ணணுமே தவிர அதுல வந்து நம்ம இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சைவ உணவு தான் நம்ம மனிதனுக்கு உகந்த உணவு, அதுதான் அடிப்படையான உணவு அப்படிங்கிற நம்ம ஏற்கனவே நிறைய இதுல வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். சைவ உணவு மட்டுமே தான் நம்ம சமைக்கணும், பரிமாறவும் செய்யணும். அதே மாதிரி ஆரோக்கியமான உணவு தான் நம்ம இன்னொருத்தவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப அசைவ உணவு சாப்பிட்றதை நம்ம கம்மி பண்ணோம் அப்படின்னா உலக அளவுல இந்த குளோபலைசேஷன் ஆகிறதா இருக்கட்டும், அதே மாதிரி நிலநடுக்கம், அதே மாதிரி இந்த வல்கானிக் எரப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது கூட வந்து குறையுது அப்படிங்கிறது வந்து ஆஹ் இப்ப வந்து பயாலஜிக்கலா வந்து சொல்லிட்டு வராங்க. நம்ம அசைவ உணவு சாப்பிட சாப்பிட நம்ம சுத்தி உள்ள அட்மாஸ்பியர் கூட அது அதுல வந்து முன்னேற்றம் ஏற்படுது அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மோதிர விரல். மோதிர விரல் எதை குறிக்குது அப்படின்னா எண்ணங்கள். எண்ணங்களை வந்து நம்ம நாலு வகையா பிரிக்கலாம். Positive thought, negative thought, miraculous thought, disaster thoughts கூட நம்ம பிரிக்கலாம். இப்போ இதுல எண்ணங்கள் வந்து நேர்மறை எண்ணங்களா இருந்துச்சு அப்படின்னா நம்ம மத்தவங்க கிட்ட எப்பயுமே வந்து மனசுல இருந்து ஒரு நேர்மறையான விஷயத்த மட்டுமே நம்ம வந்து பேசுவோம். இப்போ ஒருத்தவங்க வந்து ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறாங்க, இல்ல ஏதோ ஒரு இழப்பு அவங்க லைஃப்ல ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதுல இருந்து நம்ம ஆதாயத்தை தேடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறானது. எப்பயுமே நம்மளோட நலனையும் நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி மத்தவங்களோட, அதாவது அவங்க நிலையில இருந்து அவங்களோட நலனையும் நம்ம வந்து யோசிக்க வந்து கத்துக்கணும். அதே மாதிரி நம்ம நலனை மட்டும் யோசிச்சுட்டு மத்தவங்க வந்து நினைக்காம இருக்கவே கூடாது. நம்ம நலனும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், நம்ம நாட்டோட நலனும் நம்ம ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். எப்படி வந்து இந்த பயிர்களுக்கு நடுவுல வந்து களைகள்லாம் வளரும் இல்லையா, அதை எப்படி வந்து நம்ம நீக்குறோமோ அதே மாதிரி நம்ம கிட்ட எதிர்மறை எண்ணங்கள் வந்து கண்டிப்பா நீக்கணும். அதுக்கு என்ன ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னா மெடிடேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம எதிர்மறை எண்ணங்கள் வரும்போது நம்ம கண்ணை மூடி தியானம் பண்ணோம்னா அது படிப்படியா குறையிறத நம்மளால வந்து கண்டிப்பா உணர முடியும். அதே மாதிரி உதாரணத்துக்கு ஒரு கதை. ஒரு விவசாயி அவங்க நிலத்துல வந்து நெல் பயிர்கள் வந்து நிறைய விளைவிச்சாங்க. அதே அவங்க நிறைய அவங்க நிலத்துல விளைவிக்கிறத பக்கத்து விவசாயிக்காரங்க பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, ஒரே பொறாமை, எப்படி இவங்க விவசாய நெல்லுல மட்டும் எவ்வளோ இவ்வளோ பயிர்கள் வருது அப்படின்னு சொல்லி பொறாமை அடைஞ்சு அவங்க நிலத்துல இருக்கிற கழிவுகள் எல்லாமே இவங்க நிலத்துல வந்து கொட்ட ஆரம்பிச்சாங்க. அப்படி இருந்தும் இந்த விவசாயியோட நிலத்துல வந்து அதிகப்படியான நெற்கள் வந்து விளைவிக்கிறத வந்து பார்த்தாங்க. எப்படி நம்ம இவ்வளோ கழிவுகள் கொட்டியும் இவ்வளோ நெல்கள் விளையுதே அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்கும் போது அவங்க சொன்னாங்க, நீங்க போடுற கழிவுகள் வந்து நான் வந்து உரமா மாத்திக்கிட்டேன் என்னோட நெல்லுக்கு, அதனாலதான் இன்னும் எனக்கு அதிகப்படியான நெல்கள் வந்து எனக்கு பயிரிட முடியுது, இன்னமும் விளைவிக்கவும் முடியுது அப்படின்னு சொன்ன சொன்னாங்க. இந்த விவசாயி வந்து அந்த என்னதான் அந்த அந்த விவசாயி எதிர்மறையோட நோக்கத்தோட எதிர்மறை எண்ணத்தோட அந்த கழிவுகள் கொட்டினாலும் அந்த சேலஞ்ச், அவங்க கொடுக்குற சேலஞ்ச் எல்லாமே ஒரு வாய்ப்பா மாத்திக்கிட்டு இன்னமும் நிறைய பயிர்கள் வந்து விளைவிச்சாங்க. அதே மாதிரிதான் நம்மளை சுத்தி நெக நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வந்து கொடுப்பாங்க, நெகட்டிவ் பீப்புள் இருப்பாங்க.
அவங்க கொடுக்குற சேலஞ்சஸ் எல்லாமே நம்ம லைஃப்ல ஒரு வாய்ப்பா மாத்தி நாமளும் நம்ம வாழ்க்கையில வந்து ஷைன் ஆகணும் அப்படிங்கிற நினைப்போட நம்ம வந்து எப்பயுமே நேர்மறை எண்ணத்தோட வாழணும். திருப்பி வந்து பதிலுக்கு நம்ம எதிர்மறை எண்ணமா இருக்கட்டும், எதிர்மறை சில செயல்களால அவங்கள வந்து மறுபடியும் பழி வாங்குற எண்ணத்தை வந்து கண்டிப்பா வந்து தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து நடுவிரல், அது வந்து தகவலை குறிக்குது. தகவல்கள் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப தேவை இப்ப இருக்கிற காலகட்டத்துல. அதுல வந்து நேர்மறை தகவல்கள், எதிர்மறை தகவல்கள் அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்போ ஒரு அரசியல்வாதியா நான் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு அரசியல்ல வந்து நான் ரோல் மாடலா வச்சுக்கிட்டு அவங்கள பத்தி நிறைய டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுவேன், அவங்கள படி நான் ஃபாலோ பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். அந்த மாதிரி நம்ம படிக்கும்போது செய்யும் போது அட்லீஸ்ட் ஒரு தொண்டராவது நம்மளால ஆக முடியும். இதே இது ஒரு பகவத்கீதை படிக்கும்போது, நிறைய ஆன்மீக ஞான கதைகள் படிக்கும்போது நம்மள வாழ்க்கையை முன்னேறதுக்கான நிறைய தகவல்கள் வந்து நம்மளால பெற முடியும். இப்ப வந்து எனக்கு ஏற்கனவே ஒரு புக்கை படிச்சிருந்தா, இப்போ அன்டோல் ஸ்டோரி ஆஃப் புக்கு நம்ம படிச்சிருப்போம், நம்ம ஏற்கனவே படிச்சிருந்தோம், இதெல்லாம் நம்ம தேவையில்லை அப்படின்னு நினைச்சா நம்மளுக்கு ஒவ்வொரு தடவையும் புதுசு புதுசா படிக்கும்போது படிக்கும்போது வேற மாதிரி தகவல்கள் வந்து நம்மளுக்கு கிடை கிடைக்குது. அதை நம்ம லைஃப்ல நம்ம அப்ளை பண்ணி பார்க்கும்போது இன்னமும் நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் அடைஞ்சிட்டு தான் வந்து இருக்கிறோம். அதே மாதிரி எல்லா புக்குமே ஏதாச்சும் ஒரு தகவல்கள் வந்து அடங்கிதான் இருக்கும். அதை வந்து சத்தியமா அசத்தியமா அப்படிங்கிற பிரிச்சு பாக்குற தன்மை வந்து நம்மளுக்கு கண்டிப்பா இருக்கணும். எல்லா புக்லயுமே சத்தியம்தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து அப்படியே நம்பிக்கை இல்ல நம் நம்பிக்கையோட இல்லாம அதை பிரிச்சு பாக்குற ஆற்றல் வந்து நம்ம வளர்த்துக்கணும். அதே மாதிரி ஒருத்தவங்க பேசும்போதும் சரி, அவங்க நேர்மறையா பேசுறாங்களா இல்ல எதிர்மறையா பேசுறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம பரிசோதிச்சு வந்து நம்ம கண்டிப்பா பார்க்கணும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில சரியான முடிவுகளும் நம்மளால வந்து எடுக்க முடியும். அடுத்து வந்து ஆள்காட்டி விரல், வார்த்தைகள். பத்ரிஜி சொன்ன வாக்ஷேத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா சொற்களின் உலகம் தான். இந்த வார்த்தைகள் கூட நம்ம நாலு வகையா பிரிக்கலாம். நேர்மறை வார்த்தைகள், எதிர்மறை வார்த்தைகள், டிசாஸ்டர் வார்த்தைகள்னா அழிவு ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகள், அப்புறம் மிராக்குலஸான வார்த்தைகள், அதாவது அற்புதங்களை ஏற்படுத்தும் வார்த்தைகள். இந்த மாதிரி நான்கு வகையா வார்த்தைகள் வந்து பிரிக்கலாம். நம்ம வார்த்தைகள் வந்து அதுக்கு வந்து சக்திகள் வந்து ஜாஸ்தி. எப்பயுமே வந்து நம்ம எல்லாருமே வந்து பொதுவா நேர்மறையாவும் பேசுவோம், எதிர்மறையாவும் பேசுவோம். நம்மளோட வார்த்தைகள் வந்து அற்புதத்தை ஆஹ் கொடுக்குதா இல்ல அழிவுகளை ஏற்படுத்துதா அப்படின்னு சொல்லி நாம தான் அதை வந்து நம்ம செக் பண்ணி பாத்துக்கணும். இப்ப நான் வந்து நம்ம நேர்மறையா பேசும்போது நம்ம உறவினர்களாகட்டும் நம்மளோட நண்பர்களாகட்டும் நம்ம கிட்ட ரொம்ப நம்பிக்கையோட வந்து பேசுவாங்க, நம்மளால உதவியும் பண்ண முடியும். இதே இது வந்து எதிர்மறையா பேசும்போது அவங்களுக்கு நிறைய தீங்குகளும் நம்ம விளைவிக்கிறோம். அவங்க வந்து தற்கொலை பண்ற முயற்சி பண்ற அளவுக்கு ஒரு சிலரோட வார்த்தைகள் வந்து புண்படுத்தும். திருவள்ளுவர் கூட திருக்குறளை சொல்லி சொல்லியிருப்பாங்க, தீனால் சுட்ட புண் உள்ளாரும் ஆவின் ஆறாது நாவினால் சுட்டவடுன்னு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்மளோட வார்த்தைகள் பேசுற முன்னாடி நம்ம மத்தவங்களுக்கு அற்புதத்தை நிகழ்த்துறோமா இல்ல அழிவை ஏற்படுத்துறோமா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா ஆராய்ஞ்சு நம்ம சொற்களை வந்து பேச பேசணும். அதே மாதிரி உதாரணத்துக்கு ஒரு தம்பதியினர் வந்து பதினாலு வருஷமா குழந்தை இல்லைன்னு சொல்லி நம்ம பத்ரிஜி கிட்ட கேட்கும் போது அவங்க வந்து சும்மா வந்து நீங்க போய் செக் பண்ணுங்க அந்த மாதிரி சொல்லாம பத்ரிஜி என்ன சொன்னாங்கன்னா, நீங்க தியானம் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஊக்குவிக்கிற மாதிரி வார்த்தைகள் தான் வந்து பத்ரிஜி சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க தியானமும் பண்ணாங்க, அவங்களுக்கு குழந்தைகளும் கிடைச்சது. இப்போ நம்ம குழந்தைங்கள் எல்லாம் நம்ம திட்டும் போது இப்ப பரீட்சையில பாஸ் ஆகலைன்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நீ பாஸ் ஆகலைன்னா உனக்கு வந்து அடிப்பேன் உன்னைய, இல்ல உனக்கு இது வந்து வாங்கி தர மாட்டேன், உன்னை இந்த இடத்துக்கு உனக்கு பிடிச்ச இடத்துக்கு கூட்டிட்டு போக மாட்டேன், அந்த மாதிரிதான் நம்ம வந்து சொல்லுவோம். இந்த மாதிரி சொல்றதால அந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்பிக்கை வந்து இழக்கப்படுது, அவங்களோட சுயமரியாதையும் இழக்கப்படுறாங்க. இந்த நம்ம பரீட்சையில பாஸ் ஆகுறதுக்கும் வாழ்க்கைக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. இப்ப நம்ம புத்தரே எடுத்துக்கிறோம், இப்ப ரமண மகரிஷியே எடுத்துக்கிறோமே, ரமண மகரிஷி தான் ஏழாம் கிளாஸ் கூட ஃபெயிலு தான். ஆனா இப்ப வந்து அவர் ஞானியா வந்து நம்ம கருதுறோம். இந்த மாதிரி நம்ம காந்திஜி ஆகட்டும், பத்ரிஜி ஆகட்டும், திருமூலர், புத்தர், அவங்க எல்லாம் பேசுற வார்த்தைகள் வச்சுதான் நம்மள வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கவே செய்யறோம். இப்ப ப காந்தியடிகள்லாம் நம்ம டக்குன்னு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா அஹிம்சை வந்து ஞாபகம் வருது. இப்ப மதர் தெரேசானா என்ன ஞாபகம் வரும்? கருணை அப்படிங்கிறது ஞாபகம் வரும். இந்த மாதிரி அவங்க பேசுற வார்த்தைகள் மூலமா தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அவங்க யூஸ் பண்ண வார்த்தைகள் வந்து எப்படின்னா மத்தவங்களுக்கு நேர்மறையான வார்த்தைகள் தான் யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி மத்தவங்களுக்கு ஊக்கமளிக்கிற வார்த்தைகள் தான் வந்து அவங்க பயன்படுத்தினாங்க. அது வந்து மத்தவங்களுக்கு உதவியாவும் இருந்துச்சு இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம். அதே மாதிரிதான் நாமளும் நம்ம வார்த்தைகள் வந்து மத்தவங்களுக்கு ஊக்கமளிக்கிற மாதிரியும் அதே மாதிரி நேர்மறையாகவும் மத்தவங்களுக்கு உதவி புரியுற மாதிரிதான் நம்மளோட வார்த்தைகளும் இருக்கணும் அப்படிங்கிறது அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கணும். நம்ம அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நேர்மறையா வார்த்தைகள் கொடுக்கவே முடியல அப்படின்னாலும் அந்த இடத்துல நம்ம அமைதியா இருக்கிறது கூட ரொம்ப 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 நல்லது அப்படிங்கறத வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து கட்டை விரல் வந்து எதை குறிப்பிடுது அப்படின்னா வாழ்க்கையை வந்து குறி குறிப்பிடுது. அதாவது நம்ம வாழ்க்கை மீது வைத்துள்ள அந்த கண்ணோட்டம் வந்து நேர்மறையா இல்லைன்னா எதிர்மறையாவும் பிரிக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க வந்து இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சியில எப்படியாவது முத்தி அடையணும் அப்படின்னு வந்து நினைச்சாங்க. அதுல ஒருத்தர் வந்து முத்தி அடையிறதுக்கு நான்கு ஜென்மங்கள் இருந்துச்சு. இன்னொருத்தர் வந்து முத்தி அடையிறதுக்கு வந்து பதினாலு ஜென்மங்கள் வந்து இருந்துச்சு. அதுல ஒருத்தர் அந்த நேர்மறை சிந்தனையாளர் என்ன நினைச்சாருன்னா, எனக்கு முத்தி அடையிறதுக்கு இன்னும் பதினான்கு ஜென்மங்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க. இதே இது இன்னொருத்தவங்க வந்து நான்கு ஜென்மங்கள் இருந்துச்சு, அவங்களும் வந்து என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இன்னும் எனக்கு நான்கு ஜென்மங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோட துக்கத்தோட இருந்தாங்க. இந்த முத்தி அடையிற அப்படிங்கிறது நம்ம கண்ணிமைக்கும் நேரத்துல வந்து முடிஞ்சிரும். அதாவது இந்த ஜென்மங்கள் அப்படிங்கிறதும் அப்படிதான், கண்ணிமைக்கிற நேரத்துல வந்து முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துமே எல்லாருமே வந்து நேர்மறை சிந்தனையாளர்களோட நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த பதினான்கு வருஷங்களாகட்டும் நான்கு வருஷங்களாகட்டும் எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்து ஏற்படுத்தாது. அதான் நாம எல்லாருமே வந்து பிரமிட் ஆசான்களாகி நாம எல்லாருமே வந்து நம்மளோட உணவு, நம்மளோட எண்ணங்கள், தகவல்கள், வார்த்தைகள், வாழ்க்கை இதுல வந்து ரொம்ப வந்து ஆணித்தரமா இருக்கணும். அது ரொம்ப மனசுல வச்சுக்கணும். எந்த மாதிரி நம்ம சிறப்பா கொண்டு போகணும் அப்படிங்கிறத. இந்த இந்த கைகள்ல இருக்கிற ஐந்து விரல்கள் வந்து எதை குறிப்பிடுது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் சுண்டு விரல் வந்து உணவு குறிக்குது. இப்போ இதை வந்து உடலை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம உணவு ஆரோக்கியமா எடுத்துக்கும் போது நம்ம உடலும் ஆரோக்கியம் பெறும் அப்படிங்கிறதான். அடுத்து வந்து மோதிர விரல் எதை குறிக்குது அப்படின்னா மனதை குறிக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் மோதிர விரல் வந்து எண்ணங்களை குறிக்குது அப்படிங்குது. நம்ம மனதுல வந்து எண்ணங்கள் வந்து ரொம்ப நேர்மறையாவும் ரொம்ப தூய்மையா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து நடுவிரல் வந்து எதை குறிக்குது அப்படின்னா வந்து புத்திக்கு வந்து குறிக்குது. நம்ம ஏற்கனவே இதுல என்ன பார்த்தோம்னா தகவல்களை வந்து பார்த்தோம். நம்ம அதாவது நம்ம கிடைக்கிற தகவல்கள் வந்து சத்தியமா அசத்தியமா அப்படிங்கிற பிரிச்சு பாக்குற புத்தி ஞானம் வந்து நம்ம கண்டிப்பா இதுல பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து வந்து ஆள்காட்டி விரல் வந்து எதை குறிக்குது அப்படின்னா ஆன்மாவை குறிக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்ததுல வந்து வார்த்தைகளை வந்து குறிச்சது. அதாவது நம்ம மத்தவங்க பேசுற வார்த்தைகள் மூலியமா தான் நம்ம மத்தவங்கள தெரிஞ்சுக்கவே செய்றோம். அதே மாதிரி நம்மளோட வார்த்தைகள் மூலமா தான் நம்மளோட ஆன்மாவும் வெளிப்படுது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து கட்டை விரல் எதை குறிக்குது அப்படின்னா கடவுளை வந்து குறிக்குது. இந்த கடவுளா இருக்கக்கூடிய நம்ம வாழ்க்கை மீது வைத்துள்ள கண்ணோட்டம் வந்து ரொம்ப புனிதமானதா நம்ம வந்து இருக்கணும். அதை நம்ம புனிதமா வந்து ஏத்துக்கணும் அப்படிங்கிறதான். இந்த புனிதமான வாழ்க்கைய வந்து தற்கொலை பண்ணி அதை வந்து கெடுத்துடக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த வாழ்க்கை புனிதமானதுதான். ஆனா இந்த வாழ்க்கையோட மதிப்பு அப்படிங்கிறது அந்த வாழ்க்கைய வந்து வாழ்வோரை பொறுத்துதான் வந்து இருக்குது. இதுல பத்ரிஜி வந்து பஞ்ச கல்யாணி கூறுகள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பஞ்ச கல்யாணி கூறுகள்னா என்ன அப்படின்னா நம்மளோட சரியான உணவு, தகவல்கள், எண்ணங்கள், அப்புறம் வந்து வார்த்தைகள், வாழ்க்கை, இது எல்லாமே மத்தவங்களுக்கும் பகிரணும் நேர்மறையான முறையில அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நேர்மறையான முறையில இது எல்லாமே நம்ம மத்தவங்களுக்கு பகிரும் போது அவங்களுக்கும் அது வந்து உதவியா இருக்கும். அவங்களும் வேதனையில இருந்து விடுபடவும் இது வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதா இந்த பஞ்ச கல்யாணி கூறுகள் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஆன்மீகம் அப்படின்னா பௌதிக பௌதிக யதார்த்தத்துல இருந்து வாழ்ற வாழ்க்கை தான் வந்து ஆன்மீகம் அப்படிங்கிறது. பௌதிக யதார்த்தத்தை விட்டு ஓடுறது கிடையாது ஆன்மீகம். இதை வந்து நம்ம ரொம்ப ஆணித்தரமா நம்ம நம்பணும். அந்த பௌதிக யதார்த்தத்துல இருந்து வாழ்றதுதான் வந்து ஆன்மீகம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதுதான் மாஸ்டர் இந்த எட்டாவது கருத்து பத்ரிஜி சொன்னது. இன்னையோட பத்ரிஜி ஐந்து விரல் கருத்துக்கள் வந்து நிறைவடைந்தது. இந்த புஸ்தகத்தை பயன்படுத்தி மேலும் மேலும் இந்த கருத்துக்கள்ல எல்லாருமே வந்து உள்வாங்கி உங்களோட வாழ்க்கையிலயும் அது வந்து அப்ளை பண்ணி உங்களோட வாழ்க்கையும் சிறப்புற செய்யணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக் கொள்கிறேன். மேலும் எனக்கு வாய்ப்பளித்த பிரமி Global Buddha School of Meditation சார்பாக என் அனைத்து மாஸ்டர்ஸ்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் மாஸ்டர்ஸ்.